பெரிய முடிச்சு
ஆ.
பாதையாக வருது.
இது என்னமோ காய்ச்சிருக்கு. கும்முட்டிக்கா.
கும்பிட்டுக்க பால் வீட்டுக்கார கை.
கும்முட்டிக்காய் காட்டில் பிடுங்கிருக்கும். கும்முட்டிக்காய் யாருக்காவது தேவைப்படும்.
மாசியில் பத்தா பிறகு அப்பா எள்ளுக்கா எள்ளை விதைச்சி விட்டாலும் இப்படி இருக்கும். இந்த மாசியில் விதைச்சது.
ம். எள்ளு செடியா இது?
எப்படி காய்ச்சிருக்கு. வாழை அங்கிட்டு போயிடும்.
எள்ளு. இது யார் காடுமா? கோயந்தனுக்கா? கணேசனனுக்கா? எள்ளு செடி பார்த்துக்கோங்க.
போனால் கொஞ்சம் கொண்டு போறியா
இது வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. தென்னங்கன்று. இது அகத்தி. என்னதுமா?
இந்த கீரை?
போவேடா ஒடிப்போம்.
நல்லா இருக்கும். உன் நாத்தனார் கூட கொஞ்சம் பிடி, கூட கொஞ்சம் பிடி, ஏன்னா இருக்கும்.
அவ்வளோ வைக்க மாட்டாது. ரொம்ப இப்படி தோட்டம் மாதிரி உருவாக்கணும். தோப்பு.
வாழை கண்ணு எடுத்து ஓரமாக வைக்க சொல்லு. மாமா காட்டில் இருந்தா
அக்கா ஊருக்கிட்ட எவ்வளோ செவ்வாழைலாம் இருக்குல்லம்மா.
எடுத்து செவ்வாழையெல்லாம் இருக்கு. கண்ணு எடுத்து வைக்கலாம். கருப்பும் பார்ப்போம்.
ம்.
இதோ பாரு, தீய வைக்க போறேன்னு ஒரு வார்த்தை சொன்னா நான் தட்டி பிறக்கிருப்பேன்.
என்னது வரவா?
கேட்க வரவு தீயத்தையும் வைக்க போறேன்னு சொன்னா நான் பிறக்கிட்டு போயிருப்பேன். நான் வயதாதான் என்ன முன்ன பார்த்தேன்.
அவங்களுக்கு நீ பிறக்குன்னு தெரியுமா?
நம்ம கேட்கக்கூடாது தீய வைக்க போறியான்னு. இது மற்ற வரவுனால ஒன்றும் இல்லை, நல்லா எரியும் கேக்கு. திருவுற பார்த்து எப்படி கிடக்கு
எது?
இந்தா
ம்.
திருவுற.
மூக்குத்திப்பூ. சின்ன பிள்ளையில இதெல்லாம் பிடுங்கி காதுல தோடு மணிக்கு போடுவோம், கம்மல் மணிக்கு.
உனக்குக்கா கடலை.
மயில் கூவுது.
கற்பம் கீழே பிறக்கவா?
ஆ பிறக்குங்கப்பா.
கீழே நிறையா கிடக்கு. கற்பம் அந்த அங்கிட்டு பிறக்குடா.
தூரிக்கிட்டு
கொஞ்சம் நான் அந்த இது ஓட்டை இல்லாதான் பார்த்து பிறக்கு.
ஆ
தூரி கட்டிட்டு இருக்கேன்.
பிறகு அதுக்கு மேலே நல்லா பிடிங்கி போட்டுருவோம்.
நெல்லிக்காய்
நான் தூரி கட்டிட்டு இருக்கேன். நான் தூரி கட்டிட்டு இருக்கேன்.
கீழே விழுந்து எவ்வளோ நெல்லிக்காய் கிடக்குன்னு பாருங்க.
ஆ
நான்
கீழே விழுந்து எவ்வளோ நெல்லிக்காய் கீழே கிடக்கு.
தூரி கட்டிட்டு இருக்கேன் பிரான்ஸ். பாருங்க பிரான்ஸ், தூரி கட்டி முட்டை பிரான்ஸ். உட்கார போறேன் பிரான்ஸ்.
இது இவ்வளோ உயரத்தில் கட்டினீங்கன்னா எப்படிரா? இறக்கி கட்டுறா,
எனக்கு இவ்வளோதான் மொத்தம். இங்க பாருங்க பிரான்ஸ். அடே
கொஞ்சம் இறக்கி கட்டு.
ஓகே,
இறக்கி கட்டினா நல்லாயிருக்கும்.
இறக்கட்டுவா? இறக்கட்டுவா வேணாமாவா?
இறக்கி கட்டுடா.
சரி, அப்ப இறக்கிடுவோம். அம்மா சொன்ன போதே நடக்க வேண்டும்.
அடே அப்பா, நெல்லிக்காய் மரத்தில் கொஞ்சம் தான் கிடக்கு. போன வாரமே எல்லாம் பிடுங்கிட்டோம். பாருங்க எப்படி.
இது யார் வச்சேன்னா அது நான் தான் வச்சேன். சின்ன பிள்ளையில வச்சேன்.
ஆமாம், இவன் வச்சான்.
நாக்குன்னு வச்சது என்னதான் இருக்குது.
அம்மா இவ்வளோ கிட்ட மாமா போய் மாமா. நான் தான் சின்ன பிள்ளையில வச்சேன். சின்ன பிள்ளையில இப்படி வளர்ந்துச்சு பார்த்தீங்களா? போய் மாமா பாரு.
ஆ.